வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஜனவரி 31 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் இந்த காற்று சுழற்சி மூன்றாக பிரிந்து, அதாவது கிழக்கு காற்றை மூன்றாக பிரித்து அனுப்புகிற காரணத்தினாலே குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதிகளில் இருந்த வலிமையான காற்று என்பது தீவிரம் குறைந்திருக்கிறது. ஆக தற்பொழுது காற்று என்பது அச்சுறுத்தும் காற்றாக இல்லாமல் சாதாரண காற்றாக இருக்கிறது. ஆக அச்சப்பட வேண்டாம். குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் மட்டும் எப்பொழுதாவது ஒரு முறை மிதமான காற்று இருக்கலாம். திடீர் திடீரென்று விட்டு விட்டு வீசும் காற்றாக இருக்கும். அது தொடர்ச்சியாக இருக்காது. கடந்த சில நாட்களாக இருந்த அச்சுறுத்தும் காற்று விலகி சற்று தீவிரம் குறைந்திருக்கிறது. ஆனால் அச்சுறுத்தல் இருக்கிறது, பெரிய அச்சுறுத்தல் இல்லை. லேசான காற்று இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இது எப்பொழுதாவது இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக அதாவது இந்த காற்று சுழற்சி அதாவது கிழக்கு காற்றை மூன்றாக பிரித்து அனுப்புகிற காரணத்தினால குமரிக்கடல், மன்னார் வளைகுடா உள்ளிட்ட ஒட்டுமொத்தம் சீரான காற்று, லேசான காற்றாகத்தான் இருக்குது. அதுக்கு அச்சுறுத்தும் காற்று அல்ல. மீன்பிடி தொழில் செய்யலாம். அதே போல் பிற கடல் தொழில்கள், அதாவது சரக்கு போக்குவரத்து தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு போன்ற பகுதிகளுக்கு நடத்தலாம். இதில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. அடுத்தபடியாக வரக்கூடிய 7ஆம் தேதிக்கு பிறகு அடுத்தடுத்து 2 காற்று சுழற்சிகள் இலங்கைக்கு தெற்கு புறமாக நகரும் என்பதனால அது குளிர் தமிழ்நாட்டிற்கு ஒரு இடையூறு கொடுக்கும் என்பதனால மழைப்பொழிவிற்கு எட்டி பிடிப்பதிலே சற்று இடையூறு இருப்பதாகவே தெரிகிறது. ஆனால் கடலிலே காற்று வலுவாக இருக்கும். தரையில் கூட லேசாக இலையை அசைக்கக்கூடிய காற்று இருக்கும். வரக்கூடிய 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும், குறிப்பாக 7, 8, அடுத்தது 11, 12, 10, 11, 12, 13 தேதிகளிலே கிழக்கு காற்றோட வேகம், தரையில் கூட கிழக்கு காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கும். குளிருடன் கூடிய காற்றில், சாரலுடன் கூடிய காற்று மதிய வேளையில் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை கிழக்கு திசையிலிருந்து லேசாக இதமாக வீசக்கூடிய காற்று இருக்கும். இந்த காற்று கடலுக்குள் கடல் தொழில் செய்யக்கூடிய மீனவர்களுக்கு இடையூறு கொடுக்கும் காற்றாக இருக்கும். கண்டிப்பாக மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் குமரி கடற்பகுதிகளில் வரக்கூடிய 8, 9, 9 விட 10, 11, 12, 13 தேதிகளில் வலுவான காற்று இருக்கும், அச்சுறுத்தும் காற்று இருக்கும்.
ஆகவே 7ஆம் தேதிக்கு மேல் காற்று எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மீன்பிடித்தலுக்கு நீங்கள் இறங்க வேண்டும். ஆனால் வடகடலோரத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரண காற்று தான். அது எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தும் காற்று. அது நேரடியாக கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வரும் என்பதனால கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி வரும்பொழுது அது பெரிய அளவிலே ஒரு பாதிப்பை கொடுக்காது. கரையை நோக்கி தள்ளும் காற்று தான். அது 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் இருக்க இருக்கிறது. ஆகவே தற்பொழுது 7ஆம் தேதி வரை எந்த காற்று அச்சுறுத்தலும் இல்லை. எப்பொழுதாவது ஒரு முறை லேசாக வீசினாலும் அது குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் மட்டும் இருக்கும். 7ஆம் தேதிக்கு மேல் மீண்டும் படிப்படியாக காற்றோட வேகம் அதிகரிக்கும். அது கரைப்பகுதியில் மதிய வேளையில் இருக்கும். தரைப்பகுதியில் மதிய வேளையில் இருந்தாலும் தரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் எந்த நேரமும் கடலிலே 7ஆம் தேதிக்கு மேல் 7லிருந்து 13ஆம் தேதி வரை இருக்கலாம். இதில் 10, 11, 12 கொஞ்சம் வலுவான காற்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில். இலங்கை வானிலை அடுத்தது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டு அவ்வப்பொழுது அச்சுறுத்தும் மழைப்பொழிவெல்லாம் கொடுத்து, நேற்றைக்கு கனமழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுத்து, நேற்றைக்கு சில இடங்களில் கனமழைப்பொழிவை கொடுத்தது, நேற்று முன்தினம்லாம் கனமழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கும் இலங்கைக்கு பரவலாக ஆங்காங்கே எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா மாகாணங்களுக்கும் மழைக்கு வாய்ப்புண்டு. இன்றைக்கு தமிழ்நாடு போல தான் இன்றைக்கு எல்லா மாகாணங்களுக்கும் இலங்கைக்கு வாய்ப்புண்டு. ஆனால் தமிழ்நாட்டை விட இலங்கைக்கு கூடுதல் வாய்ப்பு. ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவுகள் இலங்கைக்கு இருக்கும். அந்த மழைப்பொழிவு குறிப்பாக இலங்கையோட தென் கிழக்கு பகுதியில் கல்முனையை ஒட்டிய பகுதிகளில் சற்று கனமழை வாய்ப்பு இருக்கிறது. கல்முனையை ஒட்டிய பகுதிகளில். அதே போல் இலங்கையின் கிழக்கு கடலோரமும் சற்று மிதமான மழை முதல் சற்று கனமழை இருக்குது. பிற பகுதிகளில் மலைப்பகுதிகளில் சற்று கனமழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கிறது. இலங்கையோட தெற்கு மலைப்பகுதிகளில், அதாவது தெற்கு அரைப்பகுதி எடுத்துக்கொள்ளலாம், தெற்கு கால் பகுதியில் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே தூறல் சாரல் மழைப்பொழிவுகள் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கும் இருக்கும். அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி நாளையும் இருக்கும். பிப்ரவரி 2 பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை வாய்ப்பில்லை. தென் மாகாணங்களுக்கு மழை வாய்ப்பு பிப்ரவரி 2 இருக்கிறது. ஆகவே பிப்ரவரி 2 கண்டிப்பாக தென் மாகாணங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவு இருக்கும். பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. ஏற்கனவே பாதிக்கப்பட்ட காரணத்தினால இந்த மழைப்பொழிவு உங்களுக்கு பெரிய அளவிலே அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கை. அடுத்தது வரக்கூடிய அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி வரை இலங்கைக்கு தென்பகுதிகளில் அடிக்கடி மழைப்பொழிவு இருந்தாலும் மத்திய பகுதியில் 1ஆம் தேதி வரை இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 1ஆம் தேதி வரை இருக்கும். ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தான் கூடுதல் அச்சுறுத்தல். நாளை அவ்வப்பொழுது ஒரு சில இடங்களில் லேசாக இருக்கும். தென் மாகாணங்களில் தென்கோடியில் அம்மந்தோட்டா உள்ளிட்ட பகுதிகளில் மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்த மழை 7ஆம் தேதி அடுத்த காற்று சுழற்சியால் தொடங்குகிறது. 7, 8 தேதிகளில் 7, 8 தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எட்டி பிடித்து பெய்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் மிரட்டும் வானிலை, அறுவடைக்கு ஒரு அச்சுறுத்தும் வானிலை இருக்கும். ஆனால் தென் மாகாணங்களுக்கு, இலங்கையோட தெற்கு கோடி பகுதிகளுக்கு மழைப்பொழிவுகள், நனைக்கும் மழை, தூறல் மழைப்பொழிவுகள்லாம் இருக்கும். ஆகவே வரக்கூடிய 7, 8 தேதிகளில் மீண்டும் ஒரு அச்சுறுத்தும் மழைப்பொழிவு, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவு இலங்கையோட தெற்கு பகுதிக்கு மட்டும் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இலங்கை 10, 11, 12 தேதிகளிலையும் அச்சுறுத்தும் வானிலை இலங்கைக்கு தெற்கு பகுதியில் மிதமான மழையும் வடக்கு பகுதியில் லேசான தூறல் மழைப்பொழிவும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 10, 11, 12 தேதிகளில் தெரிகிறது. ஆகவே பொதுவாக பெரிய அளவிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு இலங்கைக்கு இல்லாவிட்டாலும் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும், தென் மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் 2ஆம் தேதி வரைக்கும், அடுத்தது 7ஆம் தேதி 8ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மிரட்டும், தென் மாகாணங்களுக்கு மிதமாக பெய்யும். 10, 11, 12 தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை உண்டு. இதில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தூறல் மழை, மத்திய மாகாணங்களுக்கு லேசான மழை, தென் மாகாணங்களுக்கு சற்று கனமழை இருக்கும். தென் மாகாணங்களுக்கு 10, 11, 12 தேதிகளில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21, 22, 23 தேதிகளிலையும் அப்படிப்பட்ட மழை வாய்ப்பு தெரிகிறது. மார்ச் 2, 3, 4 தேதிகளிலும் இருக்குது. ஆனால் மார்ச் 21 வரை பாதிக்கும் மழைப்பொழிவல்ல, அறுவடைக்கு அச்சுறுத்தும், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் மார்ச் 21 வரை இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு சில இடங்களில் சற்று கனமாக இருக்கும். அது இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கிறது. இப்படி 7ஆம் தேதியில் ஒரு நாள் இருக்கும். அதே போல் 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதிக்குள் ஒரு நாள் இருக்கும். அதே போல் 23, 21, 22, 23 ஒரு நாள் இருக்கும். மார்ச் முதல் வாரத்தில் ஓரிரு நாள் இருக்கும் மழைப்பொழிவு. நனைக்கும் மழை, தூறல் மழை தான் எல்லாமே. அறுவடைக்கு அச்சுறுத்தும் மழை. மார்ச் 21க்கு பிறகு சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்த பிறகு மழைப்பொழிவோட தீவிரம் சற்று கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக மார்ச் இறுதி வாரம், ஏப்ரல் மேல மழைப்பொழிவு இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு நாட்களில் கனமாக வலுவாக இருந்தாலும் சராசரியை பார்க்கும் பொழுது அளவான வெயில் தான். ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மேல கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை கண்டிப்பாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை மழை சரியாக பெய்யவில்லை என்று ஒரு பக்கமும், அதிகமாக பெய்துவிட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விட்டது, பாதிப்பு ஏற்படுத்தி விட்டது என்ற மறு ஒரு பக்கமும், விதைக்கும் நேரத்தில் பெய்யவில்லை, அறுவடை நேரத்தில் பெய்கிறது என்ற ஒரு பக்கமும் இருந்தாலும் மழையெல்லாம் இப்படித்தான் இருக்கும். சேர்த்து சேர்த்து மழை பொழியும். குறிப்பிட்ட நாட்களில் அதிகமாக பெய்யும், சீரான மழைப்பொழிவுகள் இருக்காது. ஆகவே நீங்கள் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு பண்ணை குட்டைகளை அமைத்து கொண்டால் வருங்காலத்தில் கைவசம் தண்ணீரை தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம் என்பதை புரிந்து வானிலை ஆய்வர் கூட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.